அருமையான சாப்பாடு, சுட சுட சாம்பார் ரசம் அப்பளம் பொரிச்சு வச்சோன்னு பூரா பிணைஞ்சு தின்ட்டு விட்டு திருகுறாங்க கடந்து. பேச முயற்சி பண்ணுது வருதில்ல.
ஆனா நடுவர் அவர்களே, ரத்தம் வேணும்னா என்னங்க பண்ணணும்? அபுசாருக்கு நம்ம குரூப்ல போட்டு விடணும்.
என்ன பண்ணணும்?
பட்டிமன்ற பேச்சாளர் அபுசார் அவர்களுக்கு உடனடியாக ஏ பாசிட்டிவ் ரத்தம் தேவைன்னு போட்டாதான் வரும்.
அப்படி ஒன்றும் தேவையில்லை. நான் காலையில் அஞ்சரைக்கு போனால் ரத்தம் வேணும்னா ரெண்டு ஆட்டு ரத்தம் கொடுப்பான்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, ஒவ்வொரு வீட்டிலையும் பாருங்க, எந்த வீட்லயாவது செல் இல்லாம இருக்காங்க.
இல்லை
பல்லு இல்லாத பாட்டிய கூட பார்க்கலாம், ஆனா செல் இல்லாத பாட்டியை என்னைக்கு பார்க்க முடியாது.
நீனே வச்சிருக்க, அப்புறம் என்ன, எல்லாம் ஒன்று தானே.
உண்மையில பாருங்க, திரைப்படமும் பாட்டு சீரழிக்குதுன்னு பேசுறாரு.
ஆ
உண்மையிலேயுமே ஒரு திருமண விழா வந்த உடனே எங்களுடைய திரைப்பட பாட்டை போட்டு தானங்க அந்த மணமகளும் மணமகளையும் வீட்டுக்குள்ளே கூப்பிடுறாங்க.
ஆ அது உண்மை. குடும்பம் ஆரம்பிக்க போதே திரைப்பட பாட்டு போட்டு தானே உள்ளே வர்றாங்க.
அப்ப கூட எப்படி இருக்கும் குடும்ப வாழ்க்கை?
எப்படி இருக்கும்?
நடுவர் அவர்களே, இந்த பாட்டு எப்படிங்க திரைப்பட பாட்டு வந்து சீரழிக்குது?
எப்படி மக்களை கெடுத்ததுன்னு சொல்லலாம்.
அது மட்டும் கிடையாது, இப்ப அபுசார் பட்டிமன்றத்துக்கு கூப்பிட்டீங்க, அவரை எப்படிங்க கூப்பிட்டீங்க பட்டிமன்றத்துக்கு?
போன் பண்ணி தான் கூப்பிட்டோம்.
அப்ப எப்படி செல்போன் வந்து கெடுக்கும்னு பேசலாம்?
எப்படி கெடுக்கும் சொல்லலாம். செல்போனால தான் உன்னை புக்பி செய்கிறோம்.
அது மட்டும் கிடையாதுங்க, இங்க வந்து உட்காந்துக்கிட்டு பொண்டாட்டிக்கிட்ட ஒரு நாள் ஃபுல்லா பேசுறது போன்ல.
போன்ல பேசினான்னு சொல்ல, அவன் பொண்டாட்டிட்ட பேசினானா யார்கிட்ட பேசினானு நம்ம விசாரிச்சா தான் தெரியும். போன்ல பேசுறான் அவ்வளவுதான். இந்த போனால எவ்வளவு பிரயோஜனம்? அந்த போன்ல தான் உனக்கு ஃபோன் பண்றோம். அபு இந்த தேதி குறிச்சுக்குங்க, இந்த தேதி குறிச்சுக்குங்கன்னு. அதே போன்ல தான் நீ அனுப்புற. சார் ஒன்பதாம் தேதி என்னால் வர முடியாது, அது வேறு வேலை இருக்குது, வேற ஆள்கிட்ட கொடுத்துட்டோம்னு சொல்ல மாட்டேன், வேறு வேலை இருக்குது. பத்தாம் தேதி வேறு ஒரு அமைச்சிருக்கேன், ஆனால் நான் போகலை, வீட்டில் தான் இருப்பேன். ஆனால் நீ பிளான் என்ன பிளான் பதினொன்றாம் தேதி வேறு மாதிரி இருக்குது சார், பன்னெண்டு உறுதியாக வந்துடுறேன் சார். பன்னெண்டு வர மாட்டான், அன்னைக்கு தான் சொல்லுவான். இந்த ப்ராடு பண்ணுறதும் அதில் தான் பண்ணுறேன்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, வாசல் வழியா வந்ததெல்லாம் ஒரு காலம்.
ஆ
இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வாட்ஸ்அப்ல செல்லு மூலியமா வந்து பேசி பழகிக்கிட்டு இருக்கோம்னா அது இந்த காலம்.
அது உண்மை. வாசல் வெளியே ஒரு காலத்தில் வந்தான்னா வந்தவன் வந்தவன் தெரிஞ்சு, போனவன் யாருன்னு தெரிஞ்சு. வாட்ஸ்அப்பில் இப்போ பேசுறிய வந்தவன் யாருன்னு தெரியல, போறவன் யாருன்னு தெரியல.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, எனக்கு திருமணமான புதுசுல, ஆமா நடுவர்,
என்ன அப்படி சொல்றிய? ஒரு நாற்பது வருஷம் இருக்குமா?
சரி எத்தனை வருஷம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஐம்பது வருஷம் கூட வச்சுக்கோங்க. எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல எங்க மாமனாரு எங்க அத்தானுக்கிட்ட கூப்பிட்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து, நீனும் உன் பொண்டாட்டியும் ஹனிமூன் போயிட்டு வாங்கடா, போயிட்டு ஏழு அதிசயத்தை உன் பொண்டாட்டிகிட்ட காட்டிட்டு வாடா அப்படின்னாரு.
ஓஹோ
எங்க அத்தா எப்படி தெரியும் என்ன தெரியுமா பண்ணாரு? ஏழு அதிசயமா ரெண்டு லட்சத்தை மிச்சம் பண்ணுவ முடியும் அப்படின்னு சென்னையிலே ஒரு ரூமை போட்டுட்டு ஜீன்ஸ் படம் பார்க்க கூட்டிக்கிட்டு போயிட்டாருங்க.
ஓஹோ
அதுல ஏழு அதிசயம் வரும்ல, இது தாண்டி ஏழு அதிசயம் அப்படின்னு காட்டிட்டு கூட்டிட்டு வந்துட்டாரு நடுவர் அவர்களே.
ஆ ஆமாம் ஆமாம், ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி உன்னைய கூட்டிகிட்டு போறதுக்கு அவன் பேசாமல் சும்மா இருந்திருக்கலாம்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, அப்படியெல்லாம் ஒரு சீர்திருத்தமான திரை இசை பாட்டு இருக்கும்போது எப்படிங்க சீரழிக்கும்? ஒவ்வொரு குடும்பத்திலயும் அப்படி மகிழ்ச்சியா கொஞ்ச நேரம் இருக்கணும்னா திரைப்படமும் பாட்டையும் கேட்கணும்.
கேட்கணும்.
கேட்கும் பொழுது எப்படி அந்த வாழ்க்கை இனிக்கும் தெரியுமா?
கேட்டா தூக்கம் வரும்.
ஆமா, அந்த வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும்.
ஆஹா ஆஹா.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, அந்த காலத்துல ஒரு காலத்துல எல்லாம் வந்து குழந்தைக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு பிசைஞ்சு அப்படி நிலாவை காட்டி ஊட்டுவாங்க சாப்பாடு.
ஆ
தம்பி அந்த நிலவை பாரு சாப்பிடு அப்படின்னு ஊட்டினாங்க.
ஆ
ஆனா இந்த காலத்துல எல்லாம் நிலவெல்லாம் காட்ட வேணாம்.
ஆ
பிள்ளைகிட்ட செல்போனை கொடுத்து அழகா பார்த்துக்கிட்டு ஜாலியா சாப்பிட்டுக்கிட்டு வாழ்க்கையை ஜாலியா என்ஜாய் பண்ற ஒரு சின்ன குழந்தை.
அதானே உண்மை. இந்த காலத்தில் போய் நீ போய் கருத்து சொல்லிட்டு இருக்க முடியுமா? அப்படி செல்லில் போட்டு விட்டு தம்பி சாப்பிட. அன்னைக்கு ஒரு அம்மா செல்லில் படத்தை போட்டுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு சோறு ஓட்டுது.
ம்,
சாப்பிட்றா சாப்பிட்ற சாப்பிட சாப்பிட தப்ப தம்பி பாரு பாரு பாருன்னு இது செல்லை பார்த்துக்கிட்டு வாயில் வைக்கிற போது மூக்கில் விட்டுக்கிட்டு இருக்க அவனுக்கு. அவன்.
அதையும் சந்தோஷமா சாப்பிட்றான்ல நடுவர் அவர்களே.
இது பரவாயில்ல. அன்னைக்கு ஒருத்தன் பிரிக்கேச்சி படிக்கிறான்.
சரி.
அந்த அம்மா யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸை போட்டு அவனுக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கு. செல்லை காட்டிட்டு சி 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 சாப்பிட ஆட்டோ வந்துருச்சு ஏற்றிக்கிட்டு போகிறதுக்கு பையல ஸ்கூலுக்கு.
ஆ,
சி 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 சாப்பிடுன்னா ஆட்டோக்காரன் வாயில் வைக்கிது, அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அவன் சொல்கிறான், எப்போதுமே நான் காமன் நேரம் சீக்கிரம் வந்துடுவேன் சார், ஏன்டா அம்மா நல்லா சோறு ஊட்டும் சார் அப்படிங்கிறான். ஆ என்ன சந்தேகம்?
ஆனா உண்மை
அது பல வித்தைகள்லாம் பண்ணி பல சித்தைகள்லாம் வேலை பண்ணணும். ஆமாம். ஆ
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, இப்ப உங்க மனைவி ஒரு உங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க.
ஆ
உங்க மனைவி சாப்பாடு போடும்போது அந்த தட்டுல முடி கிடந்துருச்சுன்னா உங்களுக்கு கோவம் வருமா வராதா? வராது.
வரும். ஏய் என்னடி முடி கிடக்கு சோத்துல அப்படின்னு திட்டுவேன்.
ஆனா நான் எங்க அத்தானுக்கு சாப்பாடு போடும்போது தட்டுல முடி கிடந்தா எங்க அத்தான் கோவமே பட மாட்டாருங்க.
ஆ ஆ
ஆமா, அந்த முடிய பாப்பார், என்ன பாப்பார், என்ன பாப்பார், முடிய பாப்பார்.
ஆ ஆ ஆ குயின்னா ராணி நீங்கள்.
அப்படி வச்சுக்கிட்டு சொல்லுவார் பாருங்க, ஹை குயின் அப்படிம்பாரு. என்ன?
ஆ ஆ ஆ ஆ ஆ
S S, hi queen, இந்த முடி இந்த தட்டுல இருந்தாலும் அழகு, உன் தலையில இருந்தாலும் அழகுடி தங்கம்.
அட சோறுதி நீ பல இழுத்துக்கிட்டு ரெண்டு விட்டாவல அவ திருந்துவா.
நடுவர் அவர்களே.
இவன் உன் தந்தை முடி தலையில் இருந்தாலும் அழகு, இந்த இலையில் இருந்தாலும் அழகு, இன்னும் கொஞ்சம் பிச்சு வைவே அப்படின்னு போல இருக்க.
அதுதான் நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சந்தோஷம் இருக்கணும்.
ஆ
அப்படி சந்தோஷம் இருக்கும்போது திரைப்படம் பாட்டை கேட்கணும், திரைப்படத்தை பார்க்கணும், பொண்டாட்டிய சினிமாவுக்கு கூட்டிக்கிட்டு போகணும்.
ஆ
இதெல்லாம் இருந்தா குடும்பம் சந்தோஷமா இருக்கும்.
பொண்டாட்டிய சினிமா கூட்டிட்டு போனா தப்பா? நீ தானே கூட்டிட்டு போதானே சொல்ற.
ஏன் தப்பு இல்லை? ஆமா.
அதுக்கு போய் எங்க ஊர்ல கட்டி வச்சு அடிக்கிறாங்கடா.
யாரு சார்?
பொண்டாட்டி கூட்டிட்டு போன கேட்டு அடிக்கிறாங்கம்மா.
யாரு?
பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி
உங்க பொண்டாட்டிய கூட்டிட்டு போன நீங்க.
அவன் ஊருக்கு போயிட்டான். நான் என்ன பண்றது?
ஆனா உண்மையில நடுவர்களே, ஒரு வாழ்க்கையை ஜாலியா என்ஜாய் பண்ணணும்னா எங்க திரைப்பட பாட்டை கேட்டாலே வாழ்க்கை ஜாலியா இருக்குமுங்க.
அப்படியா?
அப்பா கூட எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி பால் வண்ணம் பருவங்கண்டு மாதிரியே இருக்கும்.
ஆஹா ஆஹா.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital.